குவாதலூப்பே அன்னை காட்சி கொடுத்த இடம் தேபியாக் குன்று, Mexico நகரம், Mexico நாடு. நாள் 12 டிசம்பர் 1531ஆம் ஆண்டு. சாட்சிகள் புனித யுவான் தியெகோ. காட்சி வகை அன்னை மரியாளின் காட்சி. கத்தோலிக்க ஏற்பு நாள் 1754ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி, திருத்தந்தை 14ஆம் பெனடிக்டின் ஆட்சியில். ஆலயம் அமைந்துள்ள இடம் குவாதலூப்பே அன்னை பேராலயம், தேபியாக் குன்று, Mexico நகரம். புனித யுவான் தியேகோவின் மேற்போர்வையில் பதிந்துள்ள தூய கன்னிமரியாளின் திரு ஓவியத்திற்கு அளிக்கப்படும் பெயரே குவாதலூப்பே அன்னை ஆகும். இத்திரு ஓவியம் தற்போது Mexico வின் குவாதலூப்பே அன்னை பேராலயத்தில் பாதுகாக்கப்படுகின்றது. இவ்வோவியத்தில் இருக்கும் அன்னை மரியாவுக்கு Mexico வின் அரசி என்னும் பெயரும் உண்டு. 1999ஆம் ஆண்டில் திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் சென்ட் ஜான் பால் II குவாதலூப்பே அன்னை என்னும் பட்டத்தின் கீழ் புனித கன்னி மரியாவை அமெரிக்காக்களின் பாதுகாவலி, லத்தீன் அமெரிக்காவின் அரசி மற்றும் கருவில் இருக்கும் குழந்தைகளின் பாதுகாவலி என அழைத்துள்ளார். Mexico வின் பூர்வீக இனமான அஸ்டெக்கிலிருந்து மனம் மாறி கிறிஸ்தவத்தை தழுவிய ஏழை விவசாயி யுவான் தியெகோ. அக்காலத்தில் ஸ்பானிய பேரரசில் மரியாவின் அமலோற்பவ விழா டிசம்பர் 9ஆம் தேதியன்று சிறப்பிக்கப்படும். இவ்விழா நாளான டிசம்பர் 9ஆம் தேதி 1531ஆம் ஆண்டு யுவான் தியெகோ அதிகாலையில் தனது கிராமத்தில் ஆலயம் ஏதும் இல்லாததால் Mexico நகரிலுள்ள ஆலயம் ஒன்றில் திருப்பலியில் பங்கு கொள்வதற்காக தேபியாக் குன்று வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அக்குன்றின் உச்சியில் சூரியனைப் போன்ற பிரகாசமான ஒளியை கண்டதாகவும் அதிலிருந்து இனிமையான இசையை கேட்டதாகவும் தெரிகிறது.
பின்னர் அங்கிருந்து ஒரு பெண்ணின் குரல் தியெகோவை அக்குன்றில் ஏறி வருமாறு அழைக்க, தியெகோ அங்கு ஏறிச் சென்றபோது விண்ணக மகிமையில் பிரகாசமான ஒளிக்கு மத்தியில் தூய கன்னிமரியாள் நிற்பதை கண்டார். கன்னிமரியாள் தியெகோவின் தாய்மொழியான நாகவர் மொழியில் பேசி தனக்காக ஒரு திருத்தலம் கட்ட வேண்டும் என Mexico நகரிலுள்ள ஆயரிடம் சொல்ல தியெகோவை அனுப்பினார். தியெகோவும் ஆயரிடம் சென்று அதனை தெரிவித்தபோது ஆயர் தியெகோவை நம்பவில்லை. அடுத்த நாளும் ஆயரிடம் சென்று தனது ஆவலை தெரிவிக்குமாறு பணித்தார் அன்னை மரியா. அதேபோல் தியெகோ ஆயரிடம் சென்று சொன்னதும் அக்காட்சிக்கு ஓர் அடையாளம் தருமாறு அப்பெண்ணிடம் கேட்குமாறு ஆயர் தியெகோவிடம் கேட்டுக்கொண்டார். அன்று மாலையே தியெகோ அன்னை மரியாவிடம் நடந்ததை சொன்னார். அன்னை மரியாவும் அடுத்த நாள் காலையில் அவரின் வேண்டுகோளை ஏற்று நிறைவேற்றுவதாக உறுதி கூறினார். ஆனால் தியெகோவின் மாமா யுவான் பெர்னார்டினோ திடீரென கடும் நோயால் தாக்கப்பட்டதால் அடுத்த நாள் அங்கு செல்ல முடியவில்லை. இறந்து கொண்டிருந்த தனது மாமாவுக்கு இறுதி திருவருட்சாதனம் கொடுப்பதற்காக December 12ஆம் தேதி ஒரு குருவை அழைக்கச் சென்றார் தியெகோ. அப்போது அன்னை மரியா தியெகோவை சந்திப்பதற்காக தேபியா குன்றின் அடியில் இருந்த சாலையில் தியெகோவுக்கு காட்சியளித்து அவரின் மாமா நலமடைவார், இறக்க மாட்டார் எனவும், உடனே தான் முன்னர் 3 முறை காட்சியளித்த தேபியா குன்றின் உச்சிக்கு சென்று அங்கு பூத்து குலுங்கி இருக்கும் மலர்களை பறித்து கொண்டு தன்னிடம் வருமாறு கூறினார். இந்த பாறை குன்றின் உச்சியில் எந்த பூக்களும் பூக்க வாய்ப்பில்லை என்பது தியெகோவுக்கு தெரிந்திருந்தும் அங்கு சென்றார். அங்கு அழகிய பூந்தோட்டம் இருப்பதை கண்டார். அவைகளை பறித்து தனது மேற்போர்வையில் பொதிந்து வந்து அன்னை மரியாவிடம் கொடுத்தார். அந்த பூக்களை அவரது மேற்போர்வையில் அழகுபடுத்தி கொடுத்து அதை ஆயரிடம் கொண்டு போகச் சொன்னார் அன்னை மரியா. ஆயரை நம்ப வைக்க தான் தரும் அடையாளம் இதுவே என்று சொல்லி அனுப்பினார். தியெகோ அப்போது ஆயராக நியமனம் செய்யப்பட்டிருந்த ஃப்ரே யுவான் தே சுமாராங்காவின் முன்னால் போய் நின்று தனது மேற்போர்வையை திறந்து காண்பித்தார். அதிலிருந்து மலர்கள் கொட்டின.
ஆனால் ஆயர் மற்றும் தியாகோவின் கண்களையே நம்ப முடியாத வகையில் தியாகோவின் மேற்போர்வையில் அழகிய அன்னை மரியாளின் உருவம் பதிந்திருந்தது. தியாகோ எப்படி வர்ணித்திருந்தாரோ அதே போன்ற உருவம் அதில் இருந்தது. அதே நாளில் அன்னை மரியா தியாகோவின் மாமா யுவான் பெர்னார்டினோவுக்கும் தோன்றி நல்ல சுகம் அளித்தார். பெர்னார்டினோ தனக்கு நடந்த புதுமையையும் ஆயரிடம் கூறுமாறு அன்னை மரியா சொல்லியிருந்ததை தியாகோவிடம் சொன்னார். அத்துடன் தனது இந்த உருவத்தை குவாதலூப்பே அன்னை என்ற பெயரில் அழைத்து தனக்கு வணக்கம் செலுத்துமாறும் பெர்னார்டினோவிடம் அன்னை மரியா சொல்லியிருந்தார். இன்றளவும் ஏறக்குறைய 500 ஆண்டுகளாக அன்னை மரியா இப்பெயரிலேயே இங்கு அழைக்கப்பட்டு வருகிறார்.